பூந்தமல்லி அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் நான்காம் கால பூஜையுடன் தொடங்கி கலசங்களில் புனித நீர் ஊற்றி வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே சென்னீர்குப்பம் கிராமம் குமரன் நகர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆகம விதிகளின்படி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கோவில்களில் கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். இந்த கோவில் கும்பாபிஷேக விழா நடத்த கோவிலை புதுப்பிக்கும் பணி கடந்த சில மாதங்களாக நடந்து வருகிறது. பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் இன்று கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காலையில் நான்காம் கால பூஜையுடன் தொடங்கி கலசங்களில் புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு கோவில் கோபுரங்களின் மேல் அமைக்கப்பட்டு இருந்த கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடத்தி வைக்கப்பட்டது. இதில் பூவிருந்தவல்லி சுற்றியுள்ள பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். குமரநகர் பகுதி மக்கள் பக்தர் விழா ஒருங்கிணைப்பினை சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.